திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளை, இன்றைக்கும் திறப்பில் 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். நம்முடைய இந்திய தேசத்தில் குறிப்பாக சமீப காலமாக தமிழ்நாட்டிலும் அதிகப்படியான கொலை கொள்ளை போன்ற சம்பவங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. அதிலும் குறிப்பாக வீடுகளில் நடைபெறுகிற கொள்ளை சம்பவங்கள் அதிகரித்து வருகிறதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. குறிப்பிட்ட மூர்த்தி என்று சொல்லப்படுகிற ஒரு நபர் சுமார் 68 இடங்களில் கொலை கொள்ளை போன்ற சம்பவங்களில் ஈடுபட்டு வீடுகளை உடைத்து பூட்டை உடைத்து அங்கே கொள்ளை சம்பவங்களில் ஈடுபட்டு மட்டுமல்ல, அப்படி தமிழ்நாடு முழுவதும் கோவை, திருப்பூர், மதுரை, விருதுநகர் ஆகிய மாவட்டங்களில் ஈடுபட்ட கொள்ளைகளில் அவர் சம்பாதித்த பணத்தை வைத்து 4.5 கோடி ரூபாய்க்கு ஸ்பின்னிங் மில் ஒன்றை வாங்கியிருக்கிறார் என்கிற ஒரு அதிர்ச்சியான செய்தி வெளியானதோடு மட்டுமல்லாமல் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, சமீப காலமாக தேசத்தில் வேலையின்மை காரணமாக, பொருளாதார நெருக்கடி காரணமாக இளைஞர்கள் கொலை கொள்ளை போன்ற சம்பவங்களில் ஈடுபடுவது என்பது அதிகரித்து வருகிறது. இப்படிப்பட்ட இளைஞர்கள் சந்திக்கப்பட வேண்டும். மட்டுமல்ல, இப்படிப்பட்ட கொலை கொள்ளை சம்பவங்களினாலே வன்முறைகளும் அதிகரிக்க அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கின்றன. ஆகவே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இதை குறித்த செய்தி ஒன்றை வாசித்து நான் இதற்காக ஜெபிக்க ஆசைப்படுகிறேன். தமிழ்நாடு முழுவதும் 68 இடங்களில் கொள்ளையில் ஈடுபட்டு 4.5 கோடியில் மில் வாங்கிய கொள்ளையன் கூட்டாளியுடன் கைது செய்யப்பட்டுள்ள சம்பவம் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. கோவை, திருப்பூர், மதுரை, விருதுநகர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் வீட்டின் பூட்டை உடைத்து கொள்ளை சம்பவங்களை அரங்கேற்றிய மூர்த்தி விருதுநகர் மாவட்டத்தில் 4 கோடி மதிப்பிலான ஸ்பின்னிங் மில் வாங்கியுள்ளார். மேலும் பேருந்து நிலையம் அருகே 53 சென்ட் நிலம் வாங்கியுள்ளார். தண்டவாளம் ஒட்டிய வீடுகளை குறிவைக்கும் மூர்த்தி ஆட்களை கட்டி போட்டும் கொள்ளையடித்துள்ளார். தேனி மாவட்டத்தை சேர்ந்த மூர்த்தி தனது உறவினர்கள், நண்பர்களை சேர்த்து கொண்டு கடந்த 4 ஆண்டுகளாக கொள்ளை சம்பவங்களில் ஈடுபட்டுள்ளார். இந்த கும்பல் தமிழகம் முழுவதும் சுமார் 1500 சவரன்களும் கோவையில் மட்டும் 375 சவரன்கள் நகைகளையும் கொள்ளையடித்துள்ளனர். ஆகவே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த செய்தியை குறித்து நாம் விழிப்புள்ளவர்களாய் இருந்து அதிக ஜாக்கிரதையோடு நடந்து கொள்வது மட்டுமல்லாமல் இப்படிப்பட்ட கொள்ளை சம்பவங்கள் முற்றிலும் தேசத்தில், நம்முடைய தமிழகத்தில் தடுத்து நிறுத்தப்பட, நல்ல அமைதியான சூழல் நிலவ, இப்படிப்பட்டவர்கள் சந்திக்கப்பட கருத்தாய் ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா?
எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுடைய தமிழகத்தில் அதிகரித்து வருகிற கொள்ளை சம்பவங்கள் முற்றிலும் தடுத்து நிறுத்தப்பட, இப்படிப்பட்ட காரியங்களை செய்ய தூண்டுகிற எல்லா சாத்தானுடைய தந்திரங்கள் அழிக்கப்படட்டும். இப்படிப்பட்ட காரியங்களில் ஈடுபடுகிறவர்கள் சந்திக்கப்பட, அவர்கள் நல்ல வேலை வாய்ப்பினை பெற்றுக்கொண்டு உழைத்து வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்கிற ஒரு நல்ல எண்ணத்தை கொடுங்க சுவாமி. ஆண்டவரே, எங்களுடைய காவல்துறையும் குறிப்பாக இப்படிப்பட்ட சம்பவங்களில் ஈடுபடுகிறவர்களுக்கு துணை போகாமல் இவர்கள் கண்டுபிடிக்கப்பட்டு சட்டத்தின் முன்பாக நிறுத்தப்பட, ஜனங்கள் பாதுகாப்பாக வாழ நீங்க கிருபை தந்து வழிநடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.